குட்டீஸ், welcome back to my channel Yoga's Lifestyle. நான் ஃபர்ஸ்ட் இதில் சொல்லணும், சாரி சொல்லணும் எல்லாத்துக்குமே. ஏன்னா அப்படின்னா நான் ரீசெண்டாக போட்ட அந்த ஸ்கை ப்ளூ சேலைக்கு வந்து எல்லாத்துக்குமே அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பத்து கலர்ஸ் அண்ட் பத்து குவான்டிட்டிக்கு மேலேயே பத்து பதினஞ்சு அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கலர்லேயுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குவான்டிட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே நிறைய பேர் இந்த சேரீயை வாங்கிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லாத ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக மூவிங்கான ஒரு சேரீன்னு சொல்லலாம். ஓகே, இந்த சேரீ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேர் பண்ண சொன்னீங்க. இந்த ராமர் கிரீன் கலர் வேர் பண்ணி போடுங்க, ஸ்கை ப்ளூ கலர் இதுலேயே தான் நான் வேர் பண்ணேன். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மி பட்ஜெட், ஒரு செவன் ஹண்ட்ரட்குள்ள இந்த கலெக்ஷனோட ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப பிடிச்ச சேரீன்னு சொல்லலாம். கட்டுறதுக்கே அவ்வளோ அழகாக ஒரு காட்டனு. இது பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் ஃபேப்ரிக், காட்டன் சாரீ கிடையாது, மல்மல் காட்டன் இருக்கும். மல்மல் காட்டனோட ஃபேப்ரிக் தான் இந்த கலெக்ஷன். சூப்பரான ஒரு சாஃப்ட். இதுதான் முந்தி அண்ட் இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். இந்த கோடு கோடா போட்டதான் உங்களுக்கு வந்து ரன்னிங் பிளவுஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த பிளவுஸ் கிடையாது அவங்க குட்டீஸ், மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா இந்த பிளவுஸ் இருக்கா, இந்த பிளவுஸா, இந்த பிளவுஸா நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த பிளவுஸ் இதுக்கு கிடையாது. இதுக்கு வந்து நான் நார்மலாக நான் ஆரி பிளவுஸ் தச்சு வச்சிருந்தேன் வேற ஒரு சேலைக்கு. சரி, இதுக்கு கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி வேணா இந்த கலரில் பிளவுஸ் எடுத்துட்டு தச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். கான்ட்ராக்டாகவும் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஓகே, இன்னைக்கு இந்த கலர் இந்த சாரியில் என்னென்ன கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ கலர், ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் ஃபர்ஸ்ட் கலெக்ஷன். உங்களுக்கு இதுல எந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு ஒயிட் கலர்னு சொல்லலாம். ஒரு ஒரு சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இதோட இந்த இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூ நல்லா அந்த கொடி பூ வந்து உங்களுக்கு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். ஏன்னா அது சில்வர் டிசைன்ல கொடுத்துருக்கனால உங்களுக்கு சூப்பரா தூக்கி நல்ல ஒரு சூப்பரான கலர். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து குண்டா இருக்கவங்க கட்டலாமாக்கா, எனக்கு வந்து சேலை பத்தாதுக்கா அப்படின்னு கேக்குறீங்க. இது எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளா இருக்கும். நான் எவ்வளவு மடிப்பு வச்சிருக்கேன்னு பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஃப்ளீட் வச்சு நான் கட்டியிருக்கேன். அதுவே பாத்தீங்கன்னா எனக்கு அதிகம். ரொம்ப சுத்தி நல்லா கட்டலாம். குண்டா இருக்கவங்களும் கட்டலாம், ஒல்லியா இருக்கவங்களும் கட்டலாம். ஒல்லியா இருக்கவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு நல்லா ஒரு அழகா ஸ்ட்ரெச்சரா தெரியும். குண்டா இருக்கவங்களுக்கு பார்த்தா ஒல்லியா தெரியும். அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்னே சொல்லலாம். இந்த ஒரு கிரீன் பாசி பச்சை கயர் க கலர்னு சொல்லலாம். சூப்பரா மூவிங்கான கலர் ஒண்ணு இந்த கலர். அதுக்கு புதுசா நிறைய கலர் கொண்டு வந்து இப்போ நான் கட்டியிருக்க கலர் தான் இது, தெரியுதா?
ம்.
நான் கட்டியிருக்க கலர் கொடி டிசைன் தாங்க. இதுலயே வந்து அல்டிமேட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா லைட் கிரீன் மாதிரி இதுவும் இந்த அந்த இந்த கலர் தான் பாத்தீங்க அப்படின்னா தூக்கி ஒயிட் கலர் தான் நல்லா தூக்கி கொடுக்கும் இந்த கலர்ல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு செட் சென்ட் பண்ணிருங்க. ஏன்னா போன வட்டம் பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸ் கொண்டு வந்து டக்கு டக்குன்னு மூவிங் முடிஞ்சு போச்சு.
அரை
அன்னைக்கு முடிஞ்சிருச்சு, மத்தியமே முடிஞ்சு போச்சு. வேற வழி இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்ல வேண்டியதாகி போயிடுச்சு. சொன்னவங்களுக்கு தெரியும், ரொம்ப ஃபீல் பண்ணாங்க எல்லாருமே. அதுக்காக உடனே ரீஸ்டாக் எடுத்து கொண்டு வந்திருக்கோம்.
இதெல்லாம் புது கலர்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா புது கலர், ஒரு ஆரஞ்சு கலர், ரொம்ப thick orange colour, light orange மாதிரி இருக்கும். ஒரு சூப்பரான கலர், கட்டணும்னு அவ்வளோ அழகா இருக்கும். பிளாக்கா இருக்கவங்களுக்கு செம்மையா இருக்கும். அவங்க குட்டி சும்மா எனக்கும் நல்லா இருக்கும். கருமா கருவாச்சி அப்படின்னு சொல்லி எனக்கு அழகா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபாஸ்ட் மூவிங், ஒரு பிங்க் கலர். லாஸ்ட் டைம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு பிங்க் கலர். இது ரொம்ப சூப்பராக போச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத முடியாத அளவுக்கு நல்லாவே போச்சு. இதுவும் நியூ கலர் தான், சூப்பராக இருக்குது. இதுவுமே எப்படின்னா அந்த ஒயிட் கலர் சரி பார்த்தீங்க அப்படின்னா சேலையவே தூக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கு கட்டினா. உங்களுக்கு வந்து கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மி பட்ஜெட்ல சேலை எங்கே வாங்கினா சூப்பராக இருக்கு. ரேட்டை சொன்னால் அசந்து போயிடுவாங்க, அந்த அளவுக்கு கலெக்ஷன்லாம் வேற லெவலாக இருக்கும். அதுக்கடுத்து நான் போனோட்ட கட்டின கலருங்க. இந்த கலர் கிடைக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு.
அது நேற்று வந்துமே நேற்று புக் நேற்று புக்கிங் ஒன்று.
ஆமா, நேத்தே பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அங்கேயே க பாத்தீங்க அப்படின்னா எனக்கு கலெக்ஷன் அனுப்பி விட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. வந்த உடனே ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு மூவிங்கான ஒரு சேலைன்னு சொல்லலாம். நான் கட்டின ஸ்கை ப்ளூ கலர் சேலை. ஓகே, அடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர் ராமா, இது வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. Yellow colour, dark yellow colour, light மாதிரி செம்மையா ஒரு சந்தன கலர்னு சொல்லுங்க.
சந்தனம்.
பாருங்களேன், நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சி. அடுத்த தடவை இந்த கலர் கட்டுவான், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஓகே அம்மா குட்டீஸ், இப்போ டென் கலருக்கு மேல அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணாலும் ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்கும். நீங்க ஹோலா ஒரு பத்து பேத்துக்கு வாங்கினாலுமே நம்ம வந்து ரெடி பண்ண ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அம்மா குட்டீஸ். கண்டிப்பா செட் சாரி வாங்கணுன்றவங்களும் வாங்கிக்கலாம், இல்ல ஒன் பை ஒன்னா வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம் அம்மா குட்டீஸ். ஒரு கலெக்ஷன் கூட போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் ஆர்டர் மட்டும்தான் அம்மா குட்டீஸ். ஏன்னா ஆன்லைன் பேமெண்ட் தான், ஜிபே, ஃபோன்பே, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே பண்றோம். அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரி கொண்டு வர முடியலைங்கனால கண்டிப்பா வேணா ட்ரை பண்றோம். வெப்சைட் ஓப்பன் பண்ண சொல்றீங்க, கண்டிப்பா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதையும் ட்ரை பண்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஆனா அதர் ஸ்டேட்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஹண்ட்ரட் ருபீஸோ வெளி ரொம்ப வெளியூர்னா டூ ஹண்ட்ரட் ஃபைவ் இந்த மாதிரி போய்கிட்டே எக்ஸ்ட்ரா போய்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஊர்ல இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான், அதுல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது.
எல்லா ஊரும் கொரியர் போடுறமான்னு சொல்லிடு.
நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஃபேவரட்டான ஃப்ளவர் வந்துகிட்டே இருக்கு. அதுவும் தரமான ஆஃபர்ல வந்துகிட்டே இருக்கு. யாருமே எதிர்பார்க்க முடியாது, யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர்ல தரமா எல்லார்கிட்டையும் போய் சேரணுன்றதுக்காண்டி அடுத்த ஃப்ளவர் செம்மையா நம்மளே நம்மளே கைப்பட அந்த பூவை நம்ம செஞ்சு உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். அது வாஷ் பண்றது எப்படின்னு உங்களுக்கு நான் வந்து ஒரு டெமோ வீடியோவும் போடுறேன். அதுலயே கண்டிப்பா ஒன் பை ஒன் அதெல்லாம் வந்துட்டே இருக்கு. நாளைக்கு ஃப்ளவர் வீடியோ தரமான ஆஃபர்ல வந்துட்டே இருக்கும், அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான தரமான கலெக்ஷன் கலெக்ஷன்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவும் வேற லெவல் கலெக்ஷன் தான் வந்துட்டு இருக்கு. அதுவும் அவுட் ஆஃப் சேலான ஒரு கலெக்ஷன். அதை வாங்குறதுக்குள்ள இங்க படாத பாடுபட்டுட்டோம் அந்த அளவுக்கு ஒரு நான் கட்டின சேலை கேட்டீங்கல்ல, அந்த ஆரஞ்சு கலர் எடுத்தாச்சு எடுத்தாச்சு ரீஸ்டாக் அதே எடுத்தாச்சு. பாருங்க, நாளைக்கு பாருங்க கலெக்ஷன் மிஸ் பண்ணாம பாருங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேலயே ஓடிட்டு இருக்கா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. போட்டோ வந்து இன்ஸ்டாகிராம்ல சேலை வச்சு போறேன், அதுல போட்டோ வந்தாலும் அனுப்பிடலாம் குட்டீஸ். வாங்கிக்கோங்க, பெஸ்டான ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்க. பை.